வணக்கம், இது மறுபக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில முதலமைச்சர் ஸ்டாலின் போய் பேசும்போது முக்கியமான சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. எல்லா கூட்டங்கள்லயும் அவர் முக்கியமான விஷயங்களை தான் பேசுறாரு. ஆனா இந்த பிரச்சாரத்தின் முக்கியமான பகுதிகளாக இருக்க வேண்டிய செய்திகள் எல்லாவற்றையும் அங்க பேசியிருக்கிறாருங்கிறது முக்கியமானது. தமிழ்நாட்டு மக்களை மதத்தால பிளவுபடுத்தும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முயற்சி ஒருபோதும் எடுபடாது, தமிழ்நாட்டு மக்களை பிளவுபடுத்த முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களை மதத்தால ஜாதியால பிளவுபடுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்துட்டு வர்றாங்க. அவங்களுடைய இந்த முயற்சி எடுபடாது, அவர்களால் இந்த முயற்சி வெற்றி பெறாது என்பதால் தான் அதிமுகவை கூட்டணியில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாருல. அதுதான் விஷயம். AIADMK கூட்டணியில ஏன் சேர்த்துக்கிறாரு? 6 மாதம் தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னால நாங்க கூட்டணியை இறுதி செய்வோம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஏன் அமித்ஷாவினுடைய வருகையின் போது மௌனமாக கூட்டணியை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய பொருள் அதுதான். அது வரைக்கும் வரிசையாக ஒவ்வொரு பிரச்சனையையும் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுக்கும் போது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்கிறது என்பதை எல்லாம் எடுத்து பேசும்போது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில நின்று ஒன்றிய அரசுக்கு எதிரான குரலை எழுப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதை பார்த்தாங்க ஒன்றிய அரசு, ஒன்றியத்தை ஆளும் கட்சியினர் பார்த்தாங்க, உடனே வந்தாங்க, அதிமுகவோடு கூட்டணி என்பதை உறுதி செய்தார்கள். இப்போ ஒன்றிய அரசு செய்யக்கூடிய விஷயங்களுக்காக Tamilnadu அரசு ஏதேனும் முயற்சிகள் எடுத்தால் அதற்கு வந்து இன் பிரின்சிபிள் திமுகவோட நிக்கணும்ல, அந்த மாதிரி நிக்காம தேர்தலுக்காக காரணத்தை முன்னிட்டு, தேர்தல் கூட்டணி காரணத்தை முன்வைத்து திமுக சொல்லக்கூடியது எல்லாத்தையும் மறுக்கக்கூடிய இடத்துல, ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இடத்துல AIADMK வந்துருச்சு. அதனுடைய உச்சகட்டமாக நடந்த நிகழ்வு தான் முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார், அண்ணா இவர்களை எல்லாம் இழிவு செய்யும் விதமாக ஒரு டாக்குமெண்ட்ரியை போடுறது, வீடியோவை போடுறது, அதை மௌனமாக முன்னாள் அமைச்சர்கள், AIADMK அமைச்சர்கள் பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது வருது. வரிசையாக நடந்தது, ஒவ்வொன்றாக நடந்தது. ஒவ்வொன்று நடக்கும் போதும் சமாளிச்சாங்க. சமாளிச்சு சமாளிச்சு திமுகவை மட்டும் திட்டிட்டு இருந்தாங்க. ஒன்றிய அரசு பணம் கொடுக்கலனாலும் நீங்கள் வாங்க தவறிவிட்டீர்கள் அப்படின்னு மாநில அரசை குற்றம் சொன்னாங்க. ஒன்றிய அரசு இதை திணிக்கிறது அப்படின்னு சொன்னா அது நீங்க எப்படி அதை ஏற்கிறீங்க அப்படின்னு சொல்லி திணிப்பதற்கு எதிராக குரல் கொடுக்கிறதுக்கு பதிலா பாதிக்கப்பட்டவர்களையே குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. இப்படியே வந்து கொண்டிருந்ததனுடைய உச்சமாகத்தான் முருக பக்தர்கள் மாநாட்டுல அடிப்படையாக, அதாவது கட்சியினுடைய கொள்கை வழி தலைவராக பெரியார், அப்புறம் அண்ணா, அவங்க ரெண்டு பேரையுமே இழிவுபடுத்தும் விதமாக ஒரு டாக்குமெண்ட்ரி, ஒரு வீடியோ வரும்போது அவர் வந்து அவங்க அமைச்சர்கள் மௌனமாக இருக்கிறாங்க. அடுத்த நாளும் கூட வேகமாக அதை பற்றி பேச முடியல, கண்டிக்கிறோம்னு சொல்ல முடியல, தவித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலை வந்துருச்சே அப்படிங்கிறது தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்களால அதை உறுதியாக கண்டிக்க முடியல. அந்த நிலைமையில வந்து நிக்குது. அது அதிமுகவை எதற்காக கூட்டணியில் சேர்த்துக் கொண்டார்களோ அதனுடைய பலன்களை இப்போது பாரதிய ஜனதா கட்சி அறுவடை செய்து கொண்டிருக்கிறது. அதிமுக செய்வதறியாது திகைத்துக் கொண்டு நிற்கிறது. அல்லது அவங்க வந்து தெரிந்தே சேவை செய்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், தொண்டு செய்கிறார்கள் பாஜகவுக்கு. பாஜகவிற்கு இருக்கக்கூடிய மாநில உரிமைகளுக்கு எதிரான உணர்வுக்கு, சர்வாதிகார உணர்வுக்கு, ஒன்றிய அரசிடம் அதிகாரத்தை குவித்துக் கொள்ளும் செயலுக்கு AIADMK மௌனமாக துணை போகிறது. அதுக்காகத்தான் கூட்டணியை வேகமாக சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு முதலமைச்சர் சுட்டி காட்டுறாருங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தையும் சொல்றாரு, மதத்தை ஏன் கையில எடுக்கிறாங்க, சென்சிட்டிவ் விஷயங்களை கையில எடுக்கிறாங்க, உண்மையான பிரச்சனைகளை அவங்க பேசுவதில்லை என்பதையும் முதலமைச்சர் பேச்சு ரொம்ப தெளிவாக காட்டுது. நாட்டில் வளர்ச்சி சரிகிறது, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, வேலை வாய்ப்பு இல்லை, இந்திய அளவுல வேலை இல்லாத நிலை வந்து பெருகி இருக்குது. ஆனா இதை பத்தி எல்லாம் பாஜகவும் அதிமுகவும் கவலைப்படுறது இல்லை, மதத்துக்காக கவலைப்படுகிறபடியே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் மதமே காரணம். நீங்கள் எல்லாரும் இந்துக்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாவற்றையும் இஸ்லாமியர்கள் பறித்துக் கொள்கிறார்கள்ங்கிற மாதிரி பிரச்சனை. நீங்க ரெண்டு எரும மாடை வச்சிருந்தா ஒரு எரும மாடை பறிச்சுக்குவாங்கன்னு பிரதமரே பிரச்சாரம் செய்ததை போல அடிப்படையான வேலையின்மையை பற்றி, ஊதிய குறைப்பு பற்றி, பணி நீக்கங்கள் பற்றி, படித்தவர்களுக்கு வேலை இல்லாதது ஒண்ணு, ஏற்கனவே வேலை செய்தவர்களுக்கு வேலை இல்லாம போறது ஒண்ணு, இப்படி பல்வேறு அடிப்படையான பிரச்சனைகள் இருக்கும்போது அதை பற்றி எல்லாம் பேசாமல் எப்போது பார்த்தாலும் மதம் மதம் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவு செய்யும் விதமாக பேசுவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மதத்தை பற்றி பேசும்போதுதான் இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கு சேகர் பாபு அல்லது Tamilnadu அரசு முதலமைச்சரே கூட திருப்பத்தூர்ல பேசும்போது அதை சுட்டி காட்டியிருக்கிறாரு. கடந்த 4 ஆண்டுகள்ல 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறோம், 84 கோடியில தேவாலயங்கள் மசூதிகளை புனரமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறோம், எல்லா விதமான வழிபாட்டு தலங்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் திராவிட மாடல். இதை பார்த்து தான் வந்து அவங்க வந்து எதுவும் செய்ய முடியாம மதத்துக்கு ஆபத்து வந்ததை போல ஒரு போலி தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டில் முயற்சி செய்துட்டு இருக்கிறாங்கன்னு அதை தான் ஹைலைட் பண்றாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. உணர்ச்சிகள் நிறைந்த பிரச்சனைகளை முன்வைப்பது, உண்மையாக இல்லாத, உண்மையில் நடக்காத கற்பனையான செய்திகளை உள்ளடக்கி ஒரு உணர்ச்சிகளை தூண்டும் செயல்களை செய்கிறார்கள். அதுல நம்ம எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத தான் முதலமைச்சர் அங்க சுட்டி காட்டுறாரு. அதுக்கப்புறம் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு பற்றியும் மக்களிடத்துல பேசியிருக்கிறாரு. அரசு செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை போல இது வரைக்கும் Tamilnadu வரலாற்றில் அடுத்தடுத்து பல திட்டங்களை எந்த அரசுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்றாரு. முதலமைச்சர் வந்து யாரே சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது அவதூறுகளுக்கு பதில் சொல்கிறாரா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் சொல்லல. அவர் இயல்பாக அரசு என்ன செய்ததுன்னு சொல்றாரு. ஆனா AIADMK பொதுச் செயலாளர் என்ன பேசிட்டு இருக்காரு, ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகள்ல எதுவுமே செய்யாத திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எதுவுமே செய்யாத திமுக அரசா? இல்ல, முதலமைச்சர் சொல்வது போல இதுவரை எந்த அரசும் செய்யாத விதத்துல திட்டங்களை செயல்படுத்தி வரக்கூடிய திமுக அரசுங்கிறது தான் சரியானது. அதை முதலமைச்சர் சொல்றாரு, கரெக்ட். அப்புறம் தமிழ்நாட்டை யார் அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டை நிதி கொடுக்காம அல்லது ஆளுநரை வைத்து அல்லது பல்வேறு வழிகள்ல அரசை முடக்க நினைக்கின்ற, Tamilnadu அரசை முடக்க நினைக்கின்ற ஒன்றிய அரசு துறையிலே வந்து இதற்கான சான்றிதழ்களை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய அரசால் கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்கிறதுக்கு தடுக்க முடியல. பொருளாதாரத்துல 9.69% வளர்ச்சியுடன் நாட்டின் மற்ற மாநிலங்களை விட Tamilnadu புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது அப்படின்னு பேசும்போது சொல்றாரு. இந்திய நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தியில 10% கொடுக்கக்கூடிய இடத்துல Tamilnadu இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான வளர்ச்சி போக்கு தான் அது. அதையும் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானமும் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அதுல குறிப்பிடுறாரு. அது போக எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது நபர்கள் சார்ந்தது இல்லை, தமிழ்நாட்டின் பகுதிகள் சார்ந்தது. வளர்ச்சி வந்து சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதை தாண்டினா கோவை, மதுரைன்னு நகரங்களை சார்ந்து மட்டும் இருக்கக்கூடாது. அதை தாண்டி செமி அர்பன் ஏரியான்னு இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கும் தொழில்கள் வந்து சேரும் விதமாக தொடர்ச்சியாக அரசு முயற்சி செய்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் சேர்த்து பார்க்கணும். நீங்க எல்லா மாவட்டங்களுக்கும் வளர்ச்சியை பகிர்ந்து அளிப்பது போல ஒரு செயல் திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது அப்படிங்கிறதையும் அதுல குறிப்பிடுறாரு. அதனால இந்த மாதிரி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கடவுள் பெயரை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய இயல்பான ஆன்மீக உணர்வை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களிடத்தில் இருக்கக்கூடிய கடவுள் மீது இருக்கக்கூடிய பக்தியை பயன்படுத்தி அரசியல் செய்வதற்கு யார் எத்தனித்தாலும் யார் முயற்சி செய்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ பிளவுபடுத்தும் சக்திகள் மக்களை அணுகினால் மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள் அப்படிங்கிற உணர்வையும் வெளிப்படுத்துறாரு முதலமைச்சர். அதனுடைய நம்பிக்கையில தான் நான் இப்போ போய் ஆய்வுக்காக மாவட்டங்களுக்கு போகும் இடங்கள்ல எல்லா இடங்கள்லயும் மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு மீண்டும் திமுக கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்ற நம்பிக்கையை கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது இங்க பேசும்போது 2026 மட்டும் இல்ல, 2031, 36 எல்லாம் கூட திமுக தான் ஆட்சிக்கு வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களிலும் இதே போன்று தொடர்ச்சியாக சிறப்பான திட்டங்களை செயல்படுத்துவோம் என்பதை அவர் உறுதியளித்திருப்பது போல அந்த வெற்றியை குறிப்பிடுகிறார். இது போல அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் இந்த மாதிரி முக்கியமான தரவுகளுடன் கூடிய கோட்பாட்டை உள்ளடக்கிய வெற்று லாவணிகளோடு இல்லாம யாராவது ஒருத்தரை திட்டி தீர்ப்பது என்ற வகையில இல்லாம மக்களுக்கு பயனுள்ள மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்திகளாகவே அவருடைய பேச்சு இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. மிகுந்த மகிழ்ச்சியையும் கொடுக்குது அப்படி ஒரு பேச்சை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது. ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் சேவை செய்வதே எங்கள் அரசின் நோக்கம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்வது, அதன்படி செய்வது எல்லாமே அப்படி ஒரு உணர்வை, நல்லுணர்வை மக்கள் மத்தியில் பரப்புகிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.